திருச்சின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் முதல் ஞாபகம் வர விஷயம் கம்பீரமா நிக்கிற நம்ம உச்சி பிள்ளையார் கோயில் தாங்க. சுமார் 3.8 பில்லியன் வருஷம் பழமை வாய்ந்த கோயில் இது. இமயமலையோட பழசுன்னு நிறைய ஆய்வுல சொல்லியிருக்காங்க. அங்க நமக்கு எல்லாம் ஃபேவரட்டான நம்ம உச்சி பிள்ளையார் சன்னதி தான் அமைஞ்சிருக்கு. கூடவே இன்னும் 4 சுவாமிகளோட சன்னதியும் அமைந்திருக்குன்னு சொல்றாங்க. அங்க தெற்கு தெருவுல பல்லவ காலத்துல சுமார் 1630ஆம் ஆண்டு நரசிம்ம பல்லவரால் கட்டப்பட்ட கோவில் தான் கீழ்குடைவரை கோயிலுங்க. அங்க விநாயகர், முருகர், துர்க்கையம்மன், பிரம்மான்னு நிறைய சாமியோட சிற்பங்கள் எல்லாம் அமைந்திருக்குங்க. அதாவது மலையை குடைஞ்சி வடிவமைச்ச சிற்பங்க. இதே போல மேல் குடைவரை கோயில் இருக்கு. அது நம்ம தாயுமானவர் சுவாமியை தரிசனம் பண்றப்போ பார்த்திருப்போம். இது மாதிரி பழமையான விஷயங்களை சேதப்படுத்தாம பாத்துக்க தான் நம்மளோட தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ மக்களே, நெக்ஸ்ட் டைம் நீங்க நம்ம ராக் ஃபோர்ட்க்கு போனீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து நிறைய ஜாலியாக இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. இது போல பல பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம I love Trichy பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.